பாக்கியா இனியா கிட்ட சத்தியம் வாங்கிட்டு உடனே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் கிளம்பி போகிறாங்க. ஆனால் ஈஸ்வரி தடுக்கிறாங்க, நீ போகக்கூடாது, இனிமேல் வீட்டை பார்த்துக்கன்னு சொன்னால் கூட வந்துட்டு பாக்கியா வந்துட்டு அதெல்லாம் நான் பார்த்துறேன், எனக்கு தெரியும், என் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் நீங்களாம் அட்வைஸ் பண்ண வேணாம், எல்லாம் எனக்கு தெரியும், இதில் அப்பாவுக்கு தான் பங்கு இருக்குது, அவர் பார்த்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சரி பாக்கியா பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் போயிட்டு அங்கே போயிட்டு வேலை செஞ்சுக்கிட்ட டைமில் செல்வியை கூப்பிட்றாங்க. ஆனால் செல்வி இருக்கிறதுனால ஏன் வரலன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு தெரியல, மூணு நாளாக வரல, எதனா பிரச்சனைக்கா அப்படின்னு கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செல்வி வீட்டுக்கு போய் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கிட்டமே வந்துட்டு படிப்பை மட்டுமே கவனம் செலுத்தணும், இனிமேல் இனி அவன் பார்க்கக்கூடாது, அவன் கூட இது பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி சத்தியம் வாங்கிறாங்க. ஆகாஷ்மே வந்துட்டு சத்தியம் பண்ணிடுறாங்க, நான் இனிமேல் வந்து படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துறேன், இனிமேல் இனி அவ பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறான். சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து நீ வீட்டுக்கு வர செல்வி, ரெஸ்டாரண்ட் மட்டும் வா அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா நாங்கள் வீடு விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ என் கஷ்ட காலத்துலேருந்து கூட இருக்க, அப்படி இருக்கும்போது நீ உன்னை விட நான் மனசு வராது, அதனால நீ என் கூடவே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இனிமேல் ரெஸ்டாரண்ட் மட்டும் வேலைக்கு வா, வீட்டுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சரி எல்லாருக்கிட்டையும் பேசி வச்சாச்சு, இனிமேல் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் போய் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு வந்து வீட்டில் உட்காந்துட்டு என்னடா இந்த இனி எப்படி பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு எழில்கிட்ட பேசிட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கிட்ட இருந்து ஃபோன் வருது. இதை பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். இவன் இனியா விடவே மாட்டேன்றான், அவ்வளோ மிரட்டியும் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறான், உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும், வாடா ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழில கூப்பிட்டு கோபி வீட்டு அனுப்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆகாஷை கூப்பிட்டோன்னே ஆகாஷ் வந்து சொல்லுங்க அங்கிள் என்ன இதுன்னு வந்துங்க அப்படின்னு சொல்லி பத்திரத்துல கேட்க, ஏன்டா உனக்கு அவ்வளோ மிரட்டியும் பார்த்தீங்கன்னா திருப்பி இனியா கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடி அடி அடிக்கிறாங்க. ஆகாஷ்மே பார்த்தீங்கன்னா அங்கிள் நான் வந்துட்டு சொல்கிற வரதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலுமே வந்துட்டு சொ அவன் சொல்ல விடாமல் பார்த்தீங்கன்னா கட்டையெல்லாம் போட்டு அடிச்சிடுறாங்க. செல்வியுமே வந்து தடுத்தாலுமே வந்துட்டு கோபி வந்துட்டு விடுறதில்ல, நல்லா அடி அடி அடிச்சுட்டு இனிமேல் நீ இது மாதிரி பொண்ணு பின்னாடி சுற்றினாலும் இல்லை போல பண்ணனா அவ்வளோதான் உனக்கு கொன்னே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கங்கிறவங்களாம் பார்த்துட்டு என்ன இந்த பையன் இப்படி இருக்கான்னு, நல்ல பையன் நினச்சா இப்படி பொண்ணு பின்னாடி சுற்றி எல்லாரும் ஏமாத்துறது தான் வந்து பொழப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அக்கம் பக்கம் பேச இதெல்லாம் கேட்டு செல்வி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. உடனே ஆ பாக்கியா பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல பாக்கியாவுமே பதறி போயிடுறாங்க. எதுக்காக இவங்க இப்படியெல்லாம் வேலை பண்ணாங்க, இரு நான் பார்த்துக்கிறேன் செல்வி, நீ ஒன்றும் இதை நினச்சி கவலைப்படாத, எந்த தப்பான முடிவும் பண்ணிக்காத, எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபியும் எழிலும் வராங்க. உடனே பார்த்துக்கிங்கன்னா டேய் உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நான் தான் சொல்லியிருக்கல இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கும்போது உன்னை என்னத்துக்கு அவசரப்பட்டு போய் அவனை அடிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவமாக கேட்டிருக்கேன். மா அவன் என்ன தப்பு நான் அவ்வளோ மிரட்டியும் பார்த்தீங்கன்னா நான் பொண்ணு கால் பண்ணுறான், கால் பண்ணி அவன் பேச திருப்பி வந்துட்டு காதில் பேசுறான், அவன் சும்மா இருந்தால் கூட இவன் விட மாட்டான் போல இருக்கு, அதான் போய் அவனை அடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி இதை கேட்ட பாக்கி பார்த்தீங்கன்னா கோவத்தில் எழில கன்னத்தில் அரைஞ்சிடுறாங்க. ஏன்டா நான் அவ்வளோ சொல்கிறேன் என் பேச்சு கேட்காம போய் அவனை பண்ணிட்டு நான் பண்ணதெல்லாம் சரின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா அவனுக்கோசம் என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்க, ஆமாம் நீ பண்ண தப்புக்கு வந்துட்டு கொஞ்சிட்டு இருப்பாங்களா, நான் தான் எல்லாத்தையும் பேசி சரி பண்ணிட்டு இருப்பேன்ல, அப்படி இருக்கும்போது நீ நேரத்தில் அவசரப்பட்டு அவன் மேலே கை வச்ச, படிக்கிற பையன்டா, அந்த வயசில் இதெல்லாம் சகஜம், அப்படி இருக்கும்போது நாம தான் பார்த்து பெரியவங்க சொல்லி புரிய வைக்கணும், நீ என்னடான்னா வெறும் சின்ன பையன் மாதிரி போய் அவனை போய் அடியாலாம் கூட்டு அடிச்சுட்டு வந்துருக்க, இதனால் அந்த பையன் ஒன்று கொடுக்க ஒன்று பண்ணி யாரா பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்காக அந்த பையனை உன் பையனை நீ அடிப்ப, எவனோ ஒருத்தர் வேலைக்காரி பையனுக்கோசம் நீ உன் மகனை அடிக்கிற, அவ்வளோதானே உன் பாசம், எல்லாம் வர வர கொழுப்பேறி போச்சு பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மிஸ் அத்தை நீங்கள் வாயை முடுங்க, இது என் குடும்ப விஷயம், நீங்கள் ஒன்றும் தலையிடாதுங்க, இது அம்மா மகனுக்கு இல்லை சண்டை, நீங்கள் இதில் மூணாவது மனுஷன் வந்து தலையிடாதுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டா. சரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்குதுன்றதை நான் பொறுத்து வந்து பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.